முடியும். எனக்கு நீங்க செக்ஷன் எழுத மாட்டேன், எழுதுனா அவன் தலையில எங்கேயாவது ஒன்ன மாட்டி விட்டுருவேன். நான் நான் ஒரு அறந்தாங்கிங்கிற ஊர்ல இந்திராவை சுட்டது சரிதான் பேசி போட்டேன். சுட்ட மூணா நாள் திமுக அப்ப ஆதரவு தெரிவிச்சுட்டு இருந்த நாள் பெரிய இது விழுந்த மாதிரி நினைச்சு இந்த திருச்சி மாவட்டத்துல ஒரு டிஐஜி இருந்தான், அவன் பேர் கூட மறந்துட்டான். அல்ல அங்க வந்து உட்காந்து பெரிய இதை போட்டு மெட்ராஸுக்கு போட்டு அங்க போட்டு என்னை பிடிச்சி வச்சுக்கிட்டு பன்னெண்டு மணி நேரம் விவாதம் பண்ணி ஒரு செக்ஷனை போட்டுக்கொண்டு மூணு நான்கு திருச்சியில நான் ஜெயிலிருந்து வெளியே வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போனோம். சார்ஜ் ஷீட் கொடுக்குற அன்னைக்கு அதில் சொன்ன எதையும் நான் மறுக்கவில்லைன்ட்டேன். எதுல? அந்த பேச்சுல. அப்ப ஒரு இந்திராவை சுட்டது சரிதான் நீங்க பேசுனீங்களான்றாரு அறந்தாங்கி மேஜிஸ்ட்ரேட் சந்திரசேகரன் ஒருத்தர். சார் சரிதான் சார், இப்போ சொல்றேன், கோடையா சுட்டு இருந்தாலும் எந்திரிச்சிருப்பார்ல, சரியா தனியா சுட்டிருக்கேன், கோணையா சுட்டாலும் எந்திரிச்சிருப்பார்ல. அப்ப பார்த்தான், ஓ இது எங்கேயோ வார்த்தையில விளையாண்டான்டான்ட்டு அக்யூட்டல் கொடுத்தான், எனக்கு விடுதலை பண்ணிட்டான். டேமேஜ் போட்டேன் பதினையாயிரம் ரூபாய், ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் போட்டு பதினையாயிரம் ரூபாய் போட்டு போலீஸ் துறை மேல. அப்புறம் அது கட்டினானுங்க கவர்மெண்ட். நான் என்ன இவன் ஜெயில புடிச்சு போட்டதுக்கு இவன் கிட்டயே நான் பதினையாயிரம் ரூபாய் வாங்கினேன். எப்படி? இப்ப அந்த மயிலாடுதுறை மாநாடு நேரத்துல நீ புடிச்சு போட்டானுங்கல்ல, அது கூட சார்ஜ் ஷீட்டை போடுறான் இருக்கேன். இன்னொரு இருபது.